மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி திண்டுக்கல்லேருந்து தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் வந்து இன்றைக்கி பீன்ஸு இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காக வந்தேன். பீன்ஸ் பாருங்கள், பீன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா பாருங்கள். இதுதான் பீன்ஸு. இது வந்து முருங்கை பீன்ஸு. நம்ம எப்பயும் போடுற உரத்தை காட்டிலையும் எங்களுக்கு ஹரி சஞ்சீவினி உரம் ஆர்சிஎம்லேருந்து கிடச்சதில் எங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கிது. பாருங்கள், காடு இதான் பீன்ஸ் காடு. இது வந்து முருங்கை பீன்ஸ் இந்த போட்டிருக்கிறது. போட்டு இப்போ ஒரு மாதம் ஆச்சு. காய்க்கு வரப்போகுது. ஃபுல்லாக பூ எடுத்துருச்சு, பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் பூ. நம்ம அது செடியில் பூக்கிற பூ வந்து ஒரு பூ கூட வீண் போகாமல் அப்படியே பிஞ்சிறங்கும். அதுக்கு என்ன செய்யணும்னா ப்ரேமர்ஸும் ராபெட்டும் மருந்து ப்ரே பண்ணணும். ப்ரே பண்ணோம்னா அந்த பூ வந்து அந்த பூவிலேருந்து பூச்சியும் திங்காது. அந்த பூ அப்படியே பிஞ்சு இறங்கி அப்படியே நம்மளுக்கு மகசூல் கொடுக்கும். அந்த லெவலுக்கு பெனிஃபிட்டான ஒரு உரமும் மருந்தும் வந்து எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி கிடச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப செடி எந்த செடியும் ஒரு சீக்கு கூட விழுகாது. அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்டான ஒரு மரம், உரம் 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 அந்த மருந்து. அப்படிங்கிறனால பாருங்கள், நான் அடுத்து இதிலே வந்து இன்னும் கொஞ்சம் உரம் கரைச்சி விடணும். கரைச்சி விட்டு தண்ணி பாய்ச்சினோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஊக்கமாகவும் இருக்கும். செடி ஆக்டிவாக இருக்குது. பாருங்கள், நல்லா நல்லா இருக்கா பார்த்தீங்களா? நான் பதினஞ்சு இருபது நாளில் பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிரும். பிஞ்சு இறங்கிருச்சுன்னா அங்கிட்டு இந்த மாதம் பிறக்குங்குள்ளையும் காய் எடுத்துடலாம். எங்களுக்கு வந்து செலவும் அதிகம் இல்லாமல் வரவை அதிகப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு கம்பெனி ஆர்சிஎம் கம்பெனி. அதனால் இல்லை அப்படின்னா நாங்கள் இப்போ இதுக்கெல்லாம் வந்து உரம் இப்போ ஒரு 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 கிலோ விதை உரம் போடுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மூடை உரம் பத்தாது, அதில் தான் போடணும். இப்போ நான் அஞ்சு சேர் ஆறு சேர் போட்டிருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் உரம் வாங்கி போட வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு மூவாயிரத்தி அறநூறு தான் இதோட ரேட்டு. வேலை கூலியும் கம்மியாக இருக்குது இதில். எங்களுக்கு வேலை கூலி கம்மி, காசு மிச்சம். என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல மகசூல், நல்ல வருமானம், நல்ல ஆக்டிவ், எங்களுக்கு எல்லா சந்தோஷமும் இதில் கிடைக்கிது. அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த ஆர்சிஎம்மை கண்டுபிடிச்சி கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹார்ட்டில் இருந்து நன்றி சொல்லிக்கிறேன். என்னை சார்ந்த சம்சாரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் நான் அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் பாருங்கள், ஃபுல்லாக அதையே எல்லோரும் இந்த மாதிரி இருக்கனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நல்லா இருக்கா பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? விவசாயிகள் அனைவருமே இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வாங்கி இந்த மாதிரி போட்டிங்கன்னா அவங்களுக்கு உங்களை பார்த்து இன்னொருத்தவங்க வருவாங்க. அதனால் இதில் வந்து நம்மளுக்கு விஷமில்லாத விவசாயம் பண்ணுற ஒரே ஒரு கம்பெனி ஆர்சிஎம் கம்பெனி தான். கரி சஞ்சீவினி உரம் தான் விஷமில்லாத ஒரு உரம். நம்மளுக்கு விஷம் கிடையாது, நம்ம செடிக்கு விஷம் கிடையாது. இப்போ உள்ள மருந்து உரம் எல்லாமே வந்து கெமிக்கல் மூலியமாக வந்துருச்சு. கெமிக்கல் மூலியமாக போடும்போது நம்மளுக்கு அதை சாப்பிட சாப்பிட நம்ம விவசாயத்துலேருந்து நம்ம ரைஸ் எடுத்துக்கிட்டால் கூட மருந்து இல்லாத ரைஸே கிடையாது. அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மாதிரி உரத்துகளை யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டு நம்ம உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கான ஒரே பெனிஃபிட்டு இந்த விவசாயம் மட்டும்தான், இந்த மருந்து மட்டும்தான், இந்த உரம் மட்டும்தான். அப்படிங்கிறனால விவசாயி அனைவரும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இங்க பாருங்க, விஷமில்லாத விவசாயம் அப்படிங்கிறது ஆர்சிஎம் கம்பெனி ஒன்று தாங்க. அப்படிங்கிறனால இந்த உரத்தை எடுங்க, இந்த மருந்தை அடிங்க, உங்களுக்கு எந்த விதமான ஃபால்ட்டும் கிடையாது. உங்கள் மக் இதை சாப்பிட்றவங்க இப்போ இந்த விவசாயத்தை சாப்பிட்றாங்க, இப்போ இந்த பீன்ஸு சாப்பிட்றாங்க, நெல்லுக்கு அடிக்கிறோம் நெல் சாப்பிட்றாங்க, தேங்காய் தென்னை மரத்துக்கு வைக்கிறோம் தேங்காய் சாப்பிட்றாங்க, எந்த இதுக்குமே வந்து கெமிக்கல் கிடையாதுங்க. இது வந்து நம்மளுக்கு இயற்கையான ஒரு உரங்க. அதனால் இயற்கையாக வர்ற உரத்தை யூஸ் பண்ணி இயற்கையாக நம்ம மகசூல் எடுக்கிறது தாங்க நம்மளுக்கு மக்களுக்கு வந்து சேஃப்டி. அதனால் இந்த சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த விவசாயிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.